அபி பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. மது அப்படியே கிட்ட வந்து ராகவ் கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு ராகவ், எனக்கு பெரிய நோய் இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் உன்னை தேடி வரவே இல்லை, இப்போ தான் நான் க்யூர் ஆனேன் அப்படின்னு மது சொல்கிறாங்க. எதுக்காக மது உனக்கு இவ்வளோ பெரிய நோய் இருந்தால் என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லியிருக்கலாம்ல, கண்டிப்பாக உன்னை நான் காப்பாற்றி இருப்பேன். எதுக்காக நீ என்னை தேடி வரல, எதுக்காக இவ்வளோ லேட்டாக வந்த, எனக்கு பாரு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு ராகவ், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற விஷயம் எனக்கு தெரியும், நான் உன்னோட வாழ்க்கையெல்லாம் தலையிடவே மாட்டேன், நான் எங்கேயாவது போய் தங்கிக்கிறேன், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மது சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. அப்படியே அபி கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இங்கே பாருங்க மது, நீங்கள் எங்கேயுமே போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. இல்லை அபி, நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன், யாருக்கும் நான் கஷ்டத்தை கொடுக்க விரும்பலை அப்படின்னு மது சொல்கிறாங்க. இல்லைம்மா மது, நல்லா புரிஞ்சுக்கோ, நீ வந்துட்ட ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. நீ என்ன பண்ணுற, இதே மாதிரி எங்களோட இன்னொரு வீடு இருக்குது, நீ அங்கே போய் தங்கிக்கோ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, எங்கேயும் போய் தங்க வேண்டாம், மது இந்த வீட்டில் தான் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி, என்ன அபி இப்படி அடம் பிடிச்சிட்டு இருக்க நீ, எதுக்காக அவங்கள இங்கே தான் தங்கணும்னு நீ அடம் பிடிக்கிற அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அனு தயவு செய்து நான் சொல்கிறத கேளு அனு, அவங்க இங்கேயே இருக்கட்டும், பார்த்துக்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. பாட்டி உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்ட கேட்கவே இல்லை, தயவு செய்து சொல்கிறேன், மது இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. அங்கேருந்து அப்படியே போயிடுறாரு. அப்படியே மது கையை பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு, பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. என்ன நினச்சோமோ அது கரெக்டாக நடக்குது, சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாரு. போயிட்டு சுந்தரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. முரளி, இங்கே பாருங்க அத்தை, சூப்பராக நம்ம நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்குது அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இது எல்லா பிளானும் பண்ணதே நான் தான், அது தெரியுமா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, அந்த மதுவை கண்டுபிடிச்சி அவளுக்கு நிறைய பெரிய வியாதி இருக்குன்னு சொல்லி அந்த நோயெல்லாம் சரியாயிடுச்சுன்னு ஒரு நர்ஸை விட்டு அவளை நம்ப வச்சு இப்போ நான் இந்த வீட்டுக்கு வர வச்சிருக்கேன், எல்லாத்துக்குமே காரணமே நான் தான் அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. சூப்பர் அத்தை, சூப்பர் சூப்பர் அப்பா, உங்கள் பிளான் எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது அத்தை, நல்லா பண்ணியிருக்கீங்க. அடினா அடி தாங்க முடியாத அடியை கொடுத்துருக்கீங்க இந்த ராகவுக்கு. இவன் இனிமே அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழவே முடியாத அளவுக்கு அடிச்சிருக்கீங்க. என்ன அத்தை இவ்வளோ கோவம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கா, அப்பா சூப்பர் அத்தை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, கத்தாத சரியா, அந்த அபி எங்கேயாவது கேட்டுற போறா அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. ஓ ரொம்ப அலர்ட்டாக வேற இருக்கீங்களா, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்கிறாரு முரளி. இங்கே பாரு, இதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுறன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. எனக்கு அது வரைக்கும் சரியாக தூக்கமே வராது, என் மனசுக்குள்ளே அவ்வளோ கோவம் வெறி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அத்தை நல்லா தூங்குனா அத்தை, தூங்குனாதான் ஐடியா நல்லா இருக்கும், மைண்டு நல்லா வேலை செய்யும் அத்தை, நீங்கள் போய் நல்லா தூங்குங்க அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே சுந்தரி போகிறாங்க. முரளி அப்படியே யோசிக்கிறாரு, இனிமே ராகவ் உனக்கு ஒரு ஒரு அடி எப்படி விழுதுன்னு மட்டும் பாரு, உனக்கு வாழ்க்கையில் இனிமேல் நிம்மதியே இருக்காது, அபியோட சேர்ந்து சந்தோஷமாவா இருக்க, காதலியா வெளிப்படுத்தணும்னு நினைச்ச, இனிமே உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாம லாக் பண்ணிட்ட பாத்தியா? நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு நிம்மதியே இருக்காது ராகவ். என்னோட அபி, என்னோட அபியை நான் யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல பேசிட்டு அங்கேருந்து அப்படியே முரளி போறாரு. அபி ரூம்குள்ள போறாங்க. போன உடனே அப்படியே பாக்குறாங்க அந்த லைட் செட்டிங் எல்லாமே, அந்த டெக்கரேஷன் எல்லாமே பார்த்துட்டு அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. பார்த்துட்டு அப்படியே ராகவ் கிட்ட போய் கேட்குறாங்க, மது இங்கே வர போறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு லாவண்யா ஃபோன் பண்ணி சொன்னாங்களா, அதனால தான் இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராகவ் இல்லை அபி அப்படின்னு சொல்றாரு. பேசாதீங்க, தயவு செய்து பேசாதீங்க. நீங்கள் வெளி ஹாலில் டெக்கரேஷன் பண்ணால் பாட்டி ஏதாவது நினச்சிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் ரூம்குள்ளே பண்ணி வச்சிருக்கீங்களா? என்னால் மது இந்த ரூம்குள்ளெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாது, தயவு செய்து என்னால் கூட்டிகிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அபி போயிட்டு அப்படியே கட்டில் உட்காந்துட்டு பயங்கரமாக அழுறாங்க. தேம்பி தேம்பி அழறாங்க. ராகவ் சொல்கிறாரு, நான் நான் சொல்கிறத கேளு அபி, இங்கே பாருங்கள், தயவு செய்து நீங்கள் எதுவுமே பேசவே பேசாதீங்க. உங்கள் மதுக்காக தானே நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆனீங்க. உங்களுக்கு டென்ஷன் வரத்துக்கு காரணமே யாரு? மது தானே. மதுவை நினச்சி நினச்சி தானே உங்களுக்கு அப்படி ஒரு நோயே வந்தது. இப்போ உங்களுக்கு பிடிச்ச மது உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்த்துட்டேன். நான் போயிடுவேன். இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த வீட்டை விட்டு எப்போ போவேன்னு நான் ரொம்ப காத்துட்டு இருக்கேன். இந்த டெக்கரேஷன்லாம் பார்க்கும்போது எனக்கு இப்போவே வீட்டை விட்டு போகணும் போல இருக்கு, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க அபி. ராகவ் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியா இருக்காரு. உங்க மதுவை உங்ககிட்ட கொண்டு வந்து நான் சேர்த்துட்டேன். உங்க மதுவை நீங்க கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழுங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் சீக்கிரமா போயிடுவேன், தயவு செய்து என்கிட்ட இப்போதைக்கு எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு அபி போயிட்டு அப்படியே கட்டில வச்சுட்டு பயங்கரமா அழறாங்க. தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்காங்க. நடந்து எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஒண்ணுமே புரியல எனக்கு, என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ராகவ் அப்படியே போறாரு. போயிட்டு அந்த முருகர் போட்டோ வந்து நின்று பேசுறாரு. நான் என்ன நினைச்சேன், எனக்கு எதுக்காக நீ இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்த முருகா, நான் என்ன பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலை. என் மனசு முழுக்க அபி தான் இருக்கா, என் மனசு அபியை தான் தேடுது. ஆனா மது வந்திருக்கா, எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன நடந்தாலும் சரி, கண்டிப்பா நான் அபியை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். என் மனசு முழுக்க அபி தான் இருக்கா. என்னோட பொண்டாட்டினா அது அபி தான், வேற யாருமே கிடையாது. மது வந்திருக்கலாம், ஆனா கண்டிப்பா மதுக்கு ஒரு வாழ்க்கையை நானும் அமைச்சு கொடுப்பேன். நான் மதுவோட சேர்ந்து இவன் நினைக்கிற மாதிரி எந்த காரணத்தை கூட கல்யாணம்லாம் பண்ணிட்டு வாழ மாட்டேன். அப்படி ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ள கிடையவே கிடையாது. ஆனா மன மனசுக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்கு, என்னை நம்பினவ இப்படி இருக்காளே அப்படின்ற அந்த வருத்தம் தான் இருக்கு. அந்த வருத்தத்தை நான் சரி பண்ணணும்னா மதுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை பாட்டி சொன்ன மாதிரி அமைச்சு கொடுக்கணும், அவ்வளவுதான். ஆனா இப்போ அபி என்னை ஃபுல்லா தப்பா புரிஞ்சிட்டு இருக்கா. என்னை வந்து என்னை விட்டுட்டு போகணுன்ட்டு சொல்லிட்டு முடிவோட இருக்கா. நீ தான் முருகா பாத்துக்கணும், இந்த பிரச்சனையெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் நீ சரி பண்ணி வைக்கணும். அபி என்னை மறுபடியும் புரிஞ்சுக்கணும், அதுக்கான வாய்ப்பை நீ தான் ஏற்படுத்தி கொடுக்கணும். என் மனசுக்குள்ள நான் எவ்வளோ ஆசை வச்சிருந்தேன் தெரியுமா, அபிக்கிட்ட என்னோட காதல் சொல்ல போறேன், அது எப்படி சொல்லணும், எவ்வளோ எவ்வளோ ட்ரையல் பார்த்தேன் தெரியுமா. ஆனால் அது எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போச்சு. கடைசியில் இந்த டெக்கரேஷன் கூட நான் மதுக்காக தான் பண்ணேன்னு அவ சொல்கிறா. அதை கேட்கும் போது என்னால் தாங்கவே முடியல முருகா, நீ தான் ஏதாவது எனக்கு பண்ணணும், ஏதாவது ஒரு வகையில் என்னோட காதலை அபிக்கு நீ புரிய வைக்கணும். என் மனசு என் மனசு முழுக்க அபி தான் இருக்கா, அபி அபி அவ்வளோதான், வேற யாருமே கிடையாது அப்படின்னு ராகவ் அப்படியே மனசுக்குள்ளேயே மைண்ட் வாய்ஸ்ல அப்படியே பேசிட்டு இருக்காரு. பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே அனு ரூம்ல இருக்காங்க. ஆகாஷ் வராரு. வந்த உடனே ஒரு மாதிரி சொல்றாங்க, ஆகாஷ் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன, எதுக்காக நீங்க இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. இங்க பாருங்க, மது வந்திருக்கிறது உண்மைதான், ஆனா ராகவோட சேர்ந்து வாழறதுக்காகலாம் இல்லை. நீங்க கேட்டீங்கல்ல பாட்டி என்ன சொன்னாங்க, மதுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும், இங்க எதுவுமே நடக்காது அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. அதை கேட்டோடனே அப்படியே அனு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா அபி நான் சொல்ற ஒரு வார்த்தையை கூட அவ கேட்கவே இல்லை. அந்த மதுவை இங்கே தங்க வச்சிருக்கா. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, என்னால் தாங்கிக்கவே முடியல. இப்போதான் ரெண்டு பேருமே சேர்ந்து கொஞ்சம் பாசமா இருக்காங்க, ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்னு நான் இப்பதான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். அதுக்குள்ள மது வந்தாங்கன்னா அப்ப ராகவ் என்ன யோசிப்பாரு அப்படின்னு அனு சொல்றாங்க. இங்க பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க, பாட்டி என்ன சொன்னாங்க அப்போ, கண்டிப்பா மதுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தரலான்னு சொன்னாங்க. அதை கேட்டோடனே ராகவ் எதுவுமே பேசவே இல்லை, அமைதியா போயிட்டான். அதெல்லாம் இதுல இருந்து என்ன தெரியுது, கண்டிப்பா ராகவோட மனசுல மதுலாம் எதுவுமே கிடையாது, அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை. ஆனா ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் எல்லாருக்குமே இருக்கு, நீங்க போட்டு குழப்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்றாரு. அதை கேட்டோடனே அனு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இல்ல இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம அம்மா அப்பா கிட்ட கண்டிப்பா சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு அனு சொல்றாங்க. இல்லைன்னா அவங்க அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்தா ஏன் முன்னாடியே சொல்லலைன்னு கேட்பாங்க அப்படின்னு அனு சொல்றாங்க. சரி நீங்க வீட்டுக்கு போங்க, போயிட்டு உங்க அம்மா அப்பா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு வாங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. அதை கேட்டோடனே அனு சொல்றாங்க, நான் வந்து அபியை கூட்டிட்டு போய் கண்டிப்பா அம்மா அப்பாவை பார்த்து பேசிட்டு தான் வரப்போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ஒரு மாதிரி அனு அதையே யோசிச்சுட்டே இருக்காங்க, பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல. சரி நம்ம போய் மதுக்கிட்ட பேசி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அனு போறாங்க. போயிட்டு அங்கே மது இருக்காங்க, கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆ சொல்லுங்க, என்ன வேணும் அப்படின்னு மது கேட்குறாங்க. இல்லை இப்போதான் வந்து அபி ராகவ் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகியிருக்கு, ரெண்டு பேருமே சேர்ந்து இப்போதான் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. உங்களை பார்த்தா அவர் வந்து அவருக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, ஆனால் அவர் கண்ணு முன்னாடி நீங்கள் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், வேற எங்கேயாவது போய் தங்கிக்கங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அப்போ ஒன்றுமே சொல்ல முடியல மதுவால், அமைதியாக அங்கேருந்து போகிறாங்க. எப்படியாவது மது இந்த வீட்டை விட்டு போயிடணும், அபியோட வாழ்க்கைக்கு எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அனு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து கீழே அந்த கார்டனில் பேசிகிட்டு இருக்காங்க. ராகவ் மது ரெண்டு பேருமே சேர்ந்து நடந்த எல்லாத்தையுமே பேசிகிட்டு இருக்காங்க. அதை அப்படியே மேலேருந்து அபி மாடியிலேருந்து பார்க்குறாங்க. பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும், நாம இவரோட வாழ்க்கையை விட்டு கண்டிப்பாக போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ராகவ் நல்லா பேசியெல்லாம் முடிச்சுட்டு ரூம்குள்ளே வராரு. வந்தவொடனே அபி துணியெல்லாம் மடிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பக்கத்தில் வந்து உட்காராரு. உட்காந்து கேட்குறாரு, இங்கே பாரு அபி, என் கூட மது இருக்கிறது, இங்கே இருக்கிறது உனக்கு ஏதாவது மனசில் கஷ்டமாக இருக்கா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. எனக்கு எங்க எனக்கு என்னங்க கஷ்டமாக இருக்க போகுது, எனக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுல எனக்கு என்ன கஷ்டமாக இருக்க போகுது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ம் இல்லை அபி, இல்லைங்க அதெல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் எதுவுமே பேசவே முடியல, அப்படியே அமைதியாக இருக்காரு. இல்லை.
நான் இன்னும் கொஞ்ச நாள் இந்த வீட்டை விட்டு போயிட்டு தான் போகிறேன். நீங்கள் வந்துட்டு மதுவை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது. எதுக்காக அபி இப்படி பேசிகிட்டு இருக்க, ஏன் நீ இப்படி புரிஞ்சிட்டு இருக்க அபி, எதுக்காக நீ இப்படி பேசுற அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதுதானங்க உண்மை, உங்க மனசு முழுக்க மது தானே இருக்காங்க, அதுதானே உண்மை, அதை தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் என் மனசுல என்ன இருக்கு, இப்போ நான் எப்படி இருக்கேன் எதுவுமே உனக்கு புரியாது, நீயாவே ஏதாவது கற்பனை பண்ணி பேசிட்டு இருக்காத சரியா அப்படின்னு சொல்றாரு ராகவ். கண்டிப்பா மதுவை நான் இப்படியே விட்டுற மாட்டேன், மதுக்கு ஏதாச்சும் ஒன்று நான் பண்ணுவேன் அப்படின்னு ராகவ் சொல்றாரு. என்ன பண்ண போறீங்க நீங்க? மதுவை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழுங்க, அதுதான் நான் உங்களுக்கு பண்ணணும், வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னா அபி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவுக்கு இன்னும் கோவமா வருது. சரி நான் இங்கேருந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே எழுந்து போறாரு. அபி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ராகவோட பேசுனது எல்லாத்தையுமே நினைச்சு பார்க்கறாங்க. நினைச்சு பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையே முருகா, முருகா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எப்படியாவது சீக்கிரமா அந்த வீட்டை விட்டு நான் போயிடணும், நான் இங்க இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அனு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. கண்டிப்பா அம்மா அப்பா கிட்ட போய் உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அபிகிட்ட வந்து கூப்பிடுறாங்க. அபி நீ வா, அம்மாவை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லை நான் இப்போ வரல அப்படின்னு அபி சொல்றாங்க. இல்லை அபி நீ கண்டிப்பா அம்மா அப்பா போய் பார்க்கணும், வா போகலாம், போய் அங்கே உண்மையை சொல்லிட்டு வரணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அங்கே போய் சொன்னால் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை எப்படி தாங்குவார் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, எதுவாக இருந்தாலும் நம்ம பொறுமையாக எடுத்து சொல்லலாம், இதுவே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஏன் சொல்லலைன்னு கேட்பாங்க, வா போகலாம் அப்படின்னு அனு கூட்டு வந்து கூப்பிடுறாங்க. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி அனு ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே அவங்க அம்மா அப்பா அவங்க அத்தை எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வா அபி வா, உள்ள வா, அனு வா, உங்களை தான் பார்த்துட்டு இருந்தேன், அப்பா எவ்வளோ நாளாச்சு நீங்கள் வந்து அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்றாங்க. வாம்மா வா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் கூப்பிடுறாரு. அவங்க அவங்க ஒய்ஃப் எல்லாருமே கூப்பிடுறாங்க. அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. எப்படிப்பா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இரு அபி நான் உனக்கு போய் டீ கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவங்க அம்மா டீ எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டோன்னே அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அபி மட்டும் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. என்னம்மா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சிவராமன் கேட்குறாரு. அவங்க அத்தையும் கேட்குறாங்க. இல்லைப்பா இல்லை இல்லை பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு அதனால தான் நாங்கள் வந்தோம், வேற ஒரு காரணமும் இல்லை அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லையே ஏதோ அபியோட ஃபேஸில் வந்து மிஸ் ஆகுது, எப்பவுமே நல்லா சிரிச்சுக்கிட்டே இருப்பா, இப்போ அந்த அளவுக்கு எதுவும் தெரியலையே, ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. அத்தை கரெக்டாக தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறதுக்காக தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முக்கியமான விஷயமா என்னம்மா அப்படின்னு சிவராமன் கேட்குறாரு. அவங்க அம்மாவும் வந்துட்டாங்க, காஃபி எல்லாமே கொடுத்துட்டாங்க. அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. இல்லை உங்களுக்கு ஒன்று தெரியுமா, ராகவ் வந்து இதுக்கு முன்னாடி மதுன்ற ஒரு பொண்ணை லவ் பண்ணாரு. ஆ தெரியும் தெரியும், பாட்டி சொல்லியிருக்காங்களே தெரியுமா, அந்த பொண்ணு கூட இது இறந்துடுச்சுன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஆமாப்பா எல்லாமே கரெக்டு தான், அபி வந்து இப்போது ராகவை கல்யாணம் பண்ணிட்டா, ஆனால் அந்த இறந்த இறந்ததா நினச்ச அந்த பொண்ணு இப்போ திரும்ப உயிரோட வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அனு. அதை கேட்டோடனே வீட்டில் இருக்க எல்லாருமே அப்படியே ஷாக் ஆக்குறாங்க. என்னம்மா சொல்கிற, என்ன சொல்கிற, இறந்த பொண்ணு உயிரோட வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாப்பா வந்திருக்காங்க, இப்போது நான் எங்கள் எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே இவங்க அப்படியே அவங்க அத்தைக்கு இன்னும் கோவமாக வருது. என்னம்மா பேசிகிட்டு இருக்க, இறந்த பொண்ணு எப்படி உயிரோட வர முடியும் அப்படின்னு அவங்க அத்தை கேட்குறாங்க. இல்லை, ஆக்சிடென்ட்ல அவங்க அம்மா அப்பா தான் இறந்துருக்காங்க, இவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிருக்கு, அதுக்கப்புறம் சரியாயிட்டோன்னே அவங்க ராகவை தேடி வந்திருக்காங்க, அபி பார்த்து தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு நடந்து எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அபி இவ சொல்கிறது எல்லாமே உண்மையா, என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. ஆமாம்மா சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இதனால் உன்னோட வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போகுதுடி அப்படின்னு அவங்க அம்மா அத்தை எல்லாருமே கேட்குறாங்க. இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க தற்காலிகமாக தான் தங்க வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அம்மா அப்பா எல்லாருமே ஆக்ஷனில் இறந்துட்டாங்க, அதனால் தங்க வச்சுருக்காங்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளில் அவங்களுக்கு ஒரு பா யாராவது ஒருத்தரை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் இங்கே இருப்பாங்க அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. இப்போ வேறு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல, சரியாயிடும்ல அப்படின்னு அவங்க அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாங்க. இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக சரியாயிடும், அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி அபி, எதுவாக இருந்தாலும் நீ பார்த்துக்கோ சரியா, மாப்பிள்ளை வந்துட்டு கொஞ்சம் யோசி யோசிச்சு பாரு, ஏன்னா அந்த பொண்ணு இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு என்னவோ நல்லதாக தோணலை, அந்த பொண்ணை வேற இடத்துல பார்த்து வைக்க முடியுமான்னு பாருங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இதே தாம்மா நான் சொன்னேன் அபிக்கிட்ட, ஆனால் அபி கேட்கவே இல்லை என் பேச்சு, இதே வீட்டில் வச்சுட்டா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அனு சொல்கிறாங்க. ஏன் அபி இப்படி பண்ணிட்டு இருக்க நீ, அந்த பொண்ணு லவ் பண்ண பொண்ணுன்னு தெரியுது, அந்த பொண்ணு வேற வீட்டில் வைக்கிறது தானே நல்லது, அது எப்படி இதே வீட்டில் வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே கேட்குறாங்க. இல்லைப்பா எனக்கு அவங்கள பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அவங்க வேற யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க, எப்படிப்பா தனியாக வைக்கிறது, அதனால தான் நம்ம கூடவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வச்சேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரிம்மா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்ட் தான், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கோ சரியா, எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் அது போதும், நீயும் மாப்பிள்ளையும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா வேற ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அனு ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்புறாங்க. சரி பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அங்கேருந்து போகிறாங்க. ஆனால் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே ஃபீல் பண்ணுறாங்க. இவ சொல்கிறத பார்த்தா பயமாக இருக்கே, எந்த தப்பும் நடந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஆனால் வெளியே சொல்லிக்கவே இல்லை. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அபியை நினச்சி. சுந்தரி முரளி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, இனிமே தான் நம்மளோட ஆட்டம் ஆரம்பமாக போகுது, நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே பண்ணுங்க அப்படின்னு முரளி சொல்றாரு. நான் எனக்கும் புரியுது, எப்படியாவது அந்த மதுவோட மனசை மாற்றணும், மாற்றி எப்படியாவது ராகவோட கல்யாணம் பண்ணி வைக்கணும், இதுதானே அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. எப்படி அத்தை நான் நினைச்சா கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க, இப்போ பயங்கர கோவத்தில் இருக்கீங்க போல இருக்கு, பிளான்லாம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு முரளி சொல்றாரு. நான் பார்த்துக்கிறேன், எப்படியாவது மதுக்கிட்ட பேசி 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 மனசை மாத்துறேன், ராகவை விட்டு போகக்கூடாது, இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்ற எண்ணத்தை ஃபர்ஸ்ட் ஏற்படுத்தணும் அப்படின்னு சுந்தரி சொல்றாங்க. நீங்க சொல்றது கரெக்டாக அத்தை, இதை தான் பண்ணணும், அப்படி பண்ணால் மட்டும் தான் அபி வீட்டை விட்டு வெளியே போவா, அப்படி வெளியே போனாதான் நான் அவளை கல்யாணம் பண்ண முடியும், அதுக்காக தான் நான் இவ்வளோ போராட்டம் பண்ணிட்டு இருக்கேன், இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னோட அபி எனக்கு தான், யாருக்காகவும் நான் அபியை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு முரளி சொல்றாரு. சரி என்கிட்ட விட்டுட்டல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாங்க. அப்படியே மது கிட்ட போறாங்க. போயிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. இப்போ பரவாயில்லையாம்மா உடம்பு உனக்கு எப்படிமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ பரவாயில்ல ஆண்டி, நான் க்யூர் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க மது. சரிம்மா பரவாயில்ல, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க போல இருக்குது, பாவம் நீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியே அமைதியாக இருக்காங்க. மது எதுவுமே பேசவே இல்லை. நீ ராகவ அந்த அளவுக்கு லவ் பண்ணியிருக்க போல இருக்கு, பாவம் எந்த அளவுக்கு உனக்கு உன் மனசுக்குள்ள கஷ்டமா இருக்கும் தெரியுமா? ஆனால் ராகவுக்கு இப்படி கல்யாணம் ஆயிடுச்சுன்னும் போது உனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும் இல்லம்மா? எப்படிம்மா இவ்வளோ பெரிய வலியை உன்னால் தாங்க முடிஞ்சுது? உனக்கு ராகவோட ஞாபகமாகவே இருக்குமே, உன்னால் எப்படி உடனே ராகவை மறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்குறாங்க. இனிமே நான் என்ன ஆன்ட்டி பண்ண முடியும்? என்னால் எதுவுமே பண்ண முடியாது. ராகவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால் நான் என்னோட வாழ்க்கையை நான் பார்த்துப்பேன் அப்படின்னு மது சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எப்படிம்மா என்னதான் இருந்தாலும் அந்த மனசுக்குள்ளே நினச்ச அந்த காதல் எப்படிம்மா உடனே மறையும்? அது மனசுக்குள்ளே இருந்துட்டு தாம்மா இருக்கும், அது எப்பவுமே நம்மளை விட்டு போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆண்டி, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். ஆனால் நான் என்ன பண்ண முடியும்? இனிமேல் ஒன்றையுமே பண்ண முடியாது. ராகவ் அபி ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்ந்தா போதும். அபிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மனசு தெரியுமா? என்னை பார்த்த உடனே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராகவ் ஒரு நல்ல பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி இருக்காரு. அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு மது சொல்கிறாங்க. இவ வேற, நான் ஒன்று நினச்சா இவ ஒன்று சொல்லிட்டு இருக்கா. எப்படியாவது இவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கலாம் நாம நினச்சா அந்த அபி ராகவை சேர்த்து வைக்கணும்னு இவ நினைக்கிறா. இவ ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல, எப்படி தான் இவ மனசை மாற்ற போறனோ எனக்கு தெரியல அப்படின்னு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ஆண்டி ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு மது கேட்குறாங்க. ஆ ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் நான் ஒன்றும் இல்லை, என்னதான் இருந்தாலும் உனக்குள்ள ஒரு கஷ்டம் இருக்கும்னு சொல்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மது சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா, நீ ரெஸ்ட் எடு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. என்னத்த பேசுனீங்களா அப்படின்னு முரளி கேட்குறாரு. என்னத்த பேசுறது, அவள் முழுக்க முழுக்க அபிராகவை சேர்த்து வைக்கணும்னு சொல்கிறா, அவகிட்ட புரிய வைக்கவே ரொம்ப டைம் எடுக்கும் போல அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அத்தை இங்கே பாருங்க, விடாமல் அடிக்கணும் புரியுதா? நீங்கள் சொல்லி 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 எப்படியாவது அந்த மைண்டை மாற்றணும். மாற்றி ராகவ் மேலே அந்த அந்த பொண்ணு எப்பவுமே விட்டுட்டு போகாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். எப்படியாவது அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. அதை தான் நான் நினச்சிட்டு இருக்கேன், கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படி சுந்தரி போகிறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அபி, பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இவ்வளோ பெரிய கஷ்டத்தை ஏன் முருகா எனக்கு கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த முருகர்கிட்ட போய் நின்றுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு முருகா, எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்தது ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் இதை நான் வந்துட்டு எப்படியாவது இதை நான் ஃபேஸ் பண்ணணும், எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறக்கணும், பிறந்த உடனே நான் வீட்டை விட்டு போயிடுவேன், அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என்னோட வாழ்க்கையை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். முருகா நீ தான் முருகா எனக்கு கூட இருக்கணும். என்னவோ தெரியல, எந்த வேலையும் செய்ய முடியல, மைண்டு வந்து ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்க மாதிரி இருக்குது, எதுலேயுமே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து பொட்டிக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கேயும் வேலைலாம் சரியாகவே செய்யவே இல்லை. ஏதோ ஒரு விஷயத்த அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது அங்கேருந்து வேலை செய்கிறவங்க வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஒரு மாதிரி இருக்க, எப்பவுமே ஆக்டிவாக இருப்பியே, என்னம்மா ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வேறு ஒன்றும் இல்லை. என்ன அப்படி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நீ பொட்டிக்கு வந்திருக்க, நான் எங்ககிட்ட சொன்னால் நாங்களே பார்த்துக்க போகிறோம், நீ எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அக்கா அதுக்காக ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வேலை இருக்குல்ல, நான் அங்கே இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும், அதனால் இங்கேயே வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. சரிம்மா நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ ஒரு நிமிஷம் எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. எதுக்காக ராகவ் மது வராங்கன்னு தெரிஞ்ச உடனேயே அவ்வளோ அழகாக லைட் செட்டிங் பண்ணி ஹார்ட்டெல்லாம் போட்டு பூவெல்லாம் போட்டு அப்படி ஒரு எதிர்பார்ப்போடு எதுக்காக அப்படி செட் பண்ணி வச்சுருந்தாரு? அப்போ அவர் மனசுக்குள்ளே மது அந்த அளவுக்கு ஆழமாக இடம் பிடிச்சிருக்காளா? அவர் மனசு முழுக்க மது தான் இருக்காளா? அப்போது நான் கல்யாணம் பண்ணது எல்லாமே வேஸ்ட்டு தானா? என்ன நடக்க போகுதுனே தெரியலையே. ஏன் மனசு ஏன் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது? எனக்கு அவரை வேணான்னு நான் சொல்லிட்டேன், அவரை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டேன். அப்போ கூட என் மனசு ஒரு மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த நினச்சிட்டே இருக்குது, ஏதோ ஒரு கஷ்டத்தில் இருக்கா மாதிரியே இருக்கே அப்படின்னு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு டெக்கரேஷன் பண்ணி வச்சுட்டு அவ்வளோ ஆர்வமாக காத்துட்ருக்காரு. அவருக்கு தேவையானது மது தானா? அப்போ மது வந்துட்டாங்க. இனிமே நாம் அவர் வாழ்க்கையில் தலையிடவே கூடாது. அவர் சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதும். பரவாயில்ல, நம்ம மனசுக்கிட்ட நாம தான் சொல்லணும். இனிமே ராகவன் நினைக்கக்கூடாது, நம்ம வீட்டுக்கு போயிடணும், அஞ்சலி அக்கா குழந்தை பிறக்க வரைக்கும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படி தானாகவே மனசுக்குள்ளே நினச்சிட்ருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் எப்படியாவது வந்துட்டு இது எல்லாமே சரி பண்ணணும், மது ராகவ் ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காங்க. பயங்கரமாக ஒரு மாதிரி டிஸ்டர்ப்டாக இருக்காங்க. ராகவும் அதே தான் யோசிச்சுட்ருக்காரு. என்ன இது, அபி எதுக்காக என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டான்னு ஒன்றுமே புரியவே இல்லையே. நான் சொல்ல வரத்தை கூட அவள் கேட்க தயாராகவே இல்லை. அதுக்குள்ளே அவளாவே ஒரு விஷயம் சொல்கிறா, அவளாவே கற்பனை பண்ணிக்கிறா. நான் மதுக்காக பண்ணேன்னு வேற சொல்லிட்டா. இதை நான் எங்கே போய் தாங்கிறதுனே ஒன்றுமே புரியல. நான் எவ்வளோ ட்ரையல் பார்த்தேன் அபிக்கிட்ட என் காதில் சொல்லணும்னு நினச்சி, ஆனால் எல்லாமே மாற்றி நடந்துருச்சு. அபி என்னை தப்பாக புரிஞ்சுக்கிறது மட்டும் தான் நடந்திருக்கு. நான் இனிமே போய் உனக்காக தான் பண்ணேன்னு சொன்னால் கூட அவன் நம்ப போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ரொம்ப.